பட்டப்படிப்புகளில் ஏற்பட்டுள்ள தாமதங்களுக்கு விரைவில் தீர்வு, பல்கலைக்கழக விரிவுரையாளர் சங்க சம்மேளன பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி உறுதியளிப்பு. தாமதமான பட்டப்படிப்பு பாடநெறிகளை அதே தரத்துடன் விரைவாக நிறைவு செய்ய தேவையான வசதிகளை தேவையான வசதிகளை வழங்க அரசாங்கம் தயார் என்பதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த விடயத்தை மையப்படுத்தி இன்றைய தினம் தினகரன் பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அதே போல இன்றைய தினம் மௌவிய பத்திரிகையில் ஜனபதி ஃபுட்டா ஹமுவை சரசவி கொடதான் சரசுமாக் இல்லா என்பதாக இன்றைய தினம் மௌவிய பத்திரிகையில் தொடர்பான செய்தி இடம்பெடுத்திருப்பதை காணலாம். தாமதமான பட்டப்படிப்பு பாடநெறிகளை அதே தரத்தோடு விரைவாக நிறைவு செய்வதற்கு தேவையான வசதிகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனத்துடன் நடத்தப்பட்ட சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கின்றார். இந்த சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி மேலும் சில விடயங்களையும் கூறியிருக்கின்றார். பல்வேறு காரணங்களுக்காக கடந்த காலங்களில் பல்கலைக்கழக பட்டப்படிப்புகளில் பல்வேறு தாமதங்கள் ஏற்பட்டிருந்தன. இவ்வாறு ஏற்பட்ட தாமதங்களால் பல்கலைக்கழக கட்டமைப்புகளிலும் சில சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தன. இந்த தாமதங்களை துரிதப்படுத்தி மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகளை விரைவுபடுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். இவ்வாறு முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்படும். பட்டப்படிப்புகள் அதே தரத்தில் போதிக்கப்படும். பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கும் உரிய தீர்வு வழங்கப்படும். இவற்றை கருத்தில் கொண்டு இதுவரை நிறைவு செய்யப்படாத பணிகளை திறம்பட முடிக்கவும் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்கும் தேவையான திட்டங்களை தயாரிக்க தயாரித்து சமர்ப்பிக்கவும் அறிவுரை வழங்கியதோடு அவற்றை அவசரமாக தம்மிடம் ஒப்படைக்குமாறும் ஜனாதிபதி கேட்டுக்கொண்டிருக்கின்றார். பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் பணிக்குழாமினை ஆட்சேர்ப்பு செய்தல் மற்றும் பல்கலைக்கழகத்திற்கு தொடர்ந்தும் அவர்களின் சேவைகளை பெற்றுக்கொள்ளல் உட்பட உயர்கல்வியின் தரத்தை மேம்படுத்த மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பிரதமரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அனுர கருணாதிலக்க, தொழில் மற்றும் நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரோடு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் தலைவர் பேராசிரியர் பி ஆர் வீரதுங்க, செயலாளர் சாருதந்த இலங்கசிங்க உள்ளிட்ட முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள் என்பதும் இங்கே முக்கியமான தகவல்.